நல்லா இல்லைன்னா நம்மளை பார்த்து உண்மையிலே ஐயோ பாவம் ரொம்ப கஷ்டப்படுறானே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவன் நண்பன். அதே நேரத்தில் நாம் நல்லா இருக்கிறோம் அப்படின்னா, சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா, ஐயோ சந்தோஷமாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி அதை பார்த்து உண்மையிலேயே ஃபீல் பண்ணுறவன் சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லி ஒரு நரேஷனை செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது ஃப்ரெண்டுன்னா எல்லாரும் பயங்கரமாக வந்து தலையில் தூக்கி வச்சு ஆடுறாங்க. சொந்தக்காரங்க அப்படின்னா அவங்களெல்லாம் வந்து ஏதோ வந்து ஒரு தீண்டத்தகாத பொருள், அதாவது தொடக்கூடாத ஒரு பொருள், அன்டச்சபிலிட்டிலேயே அவங்கள மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை நமக்கு இப்போ எல்லா இடத்துலையும் போய் பாருங்களேன். சொந்தக்காரங்களை போய் சொன்னால் ஒவ்வொருத்தர் மூஞ்சி சிட்டு சிட்டுன்னு ஆயிரும். அது ஏன் அப்படின்னா சொந்தக்காரங்களுக்கு நாமெல்லாம் வந்து நல்லா இருக்கிறது பிடிக்கல. ஒரு உண்மை மேட்டர்னா சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற அந்த கேட்டகரி ரெண்டு இடத்துலையுமே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ்லேயும் இருக்காங்க, சொந்தக்காரங்களையும் இருக்காங்க. எவன் எவன் நமக்கு வேண்டியவன் அப்படின்றத நம்ம தான் டிசைட் பண்ணணும். சொந்தக்காரங்களை சுத்தமாக ஒதுக்கி விட்டு போயிடக்கூடாது. நிஜமா சார், எவ்வளோ பேரோட ஒன்றும் இல்லை, தங்கச்சி பிள்ளைய அக்கா பிள்ளையில படிக்க வைக்கிற மாமங்க எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? நீங்கள் தெரியாமல் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க. தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணி கூட நம்ம கல்யாணம் பண்ணுன்ற அன்னைங்க எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? சரி, அதாவது தன்னோட பெரியம்மா சின்னம்மா அவங்கள உடம்பு முடியாமல் இருக்கிறவங்கள பார்த்துக்கிற பிள்ளைய எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா உடனே இப்போ இருக்க நிலைமைக்கு ஃப்ரெண்ட்ஸு எவனும் வரமாட்டாங்க உண்மையிலேயே. ஏன்னா அவனுக்கு தனித்தனியாக கமிட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. உன் ஃப்ரெண்ட்ஸு எப்போ இருப்பான்னா அவன் மட்டும் ஒண்டியாக உட்காந்துருக்கிறப்ப அவனுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் முக்கியம். ஆனால் அவனே வந்து ஒரு ஃபேமிலி மேன் ஆகிட்டான்னு வையேன், அவனுக்கு அவன் குடும்பம் முக்கியம், அவன் பொண்டாட்டி முக்கியம், அவன் குழந்தை முக்கியம், அவன் டைம் அவனுக்கு ரொம்ப முக்கியம். அவன் வரமாட்டான். அவனுக்கு நல்லாவே தெரியும், இன்கேஸ் ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால் நாம் எவ்வளோ தூரம் சேஃபாக இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சேஃபாக இருக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. அதில் தப்பு கிடையாது. ஆனால் சொந்தக்காரங்க ஏதாச்சும் ஒரு முடியாத பட்சத்துக்கு திட்டிக்கிட்டே இருந்தாலும் ஓடி வந்து கிட்டத்தில் நிற்கிறது அவங்களா தான் இருக்கும். நிஜமா சார்? ஏன்னா இப்போ இருக்கிற பிள்ளைய பாதி பிள்ளைகளுக்கு சொந்தக்காரங்கன்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அப்பா அம்மா அவ்வளவுதான். இந்த தாத்தா பாட்டி, மாமா மாமி, சித்தப்பா சித்தி, மாமன் மச்சான், அத்தை பொண்ணுங்க, அக்கா பொண்ணுங்க, ஒருத்தனுக்கு ஒரு இளவும் அதான் நம்ம பக்கத்தில் காட்டாமலே வளர்ந்துட்டோம்.
இப்படி இருக்கிறது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய அந்த எக்ஸ்ப்ளோரேஷனே கிடைக்காம போயிடும். அந்த எக்ஸ்போஷர் ஒன்று இருக்கு இல்லையா, நம்ம உண்மையிலே ஒரு வீட்டை விட்டு வெளியில் தாண்டி போய் எப்படி பழகுறதுன்றது வீட்டுக்குள்ளே வச்சு தான் தெரியும். வீட்டுக்குள்ளே அந்த அட்மாஸ்பியர் இருந்தால் மட்டும்தான் வெளியில் பிள்ளைய போய் தாராளமாக தைரியமாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே முழுக்க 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 அந்த பிள்ளைகளை பொத்தி பொத்தி வரும் அப்பா அம்மாவுக்குள்ளே அடக்கிடுறோமா, சொந்தக்காரங்களை வச்சு நம்மளால் எதையுமே வந்து அதை வந்து செய்ய முடிய மாட்டேங்குது. அது பழகிட்டாங்க. பட் ஆனால் அப்படி பழக்காதீங்க. இனிமேல் வார வாரம் விடுமுறைக்கு கூட்டிகிட்டு போங்க. மாதம் ஒரு தடவையாவது போயிட்டு சொந்தக்காரங்களை பார்க்க வைங்க. தாத்தா பாட்டியை, மாமன் மாமாவை, சித்தப்பன் பெரியப்பனை, சித்தி அத்தையை தயவு செய்து போய் பார்க்க வைங்க. பிள்ளைகளுக்கு பழக்கி விடுங்க. பல பிள்ளைகளோட கலந்து விளையாட்டு முதல்ல. இதெல்லாம் இல்லைன்னு வச்சுங்களேன், உண்மையிலே புள்ள நாளை பின்னைக்கு வளர கஷ்டப்படும். இந்த சொசைட்டியில் வளர கஷ்டப்படும். ஏன்னா சொந்தக்காரங்களோடு சொல்லி அவங்க தான் நமக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாங்க. நல்லது கெட்டது, எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாது. கன்னிங்கான பீப்புளும் நிறைய பேர் இருக்காங்க சார். அதே நேரத்தில் கேர் பண்ணுற பீப்புளும் இருக்காங்க. யாரை நம்ம பக்கத்தில் வச்சுக்கணுன்றது நம்ம தான் முடிவு பண்ணணும். ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் அப்படியே உதறி தள்ளிட்டு போயிடக்கூடாது. பிள்ளைகளை குடும்பமாக மனுஷனை ஆக்குறது குடும்பம் தான், அதாவது சொந்தக்காரங்க தான். அவன் மனுஷனாக இருக்கணுமா இல்லை ஒரு ஏஐயில் செஞ்ச ஒரு ப்ராடக்டாக இருக்கணுமான்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும்.